அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு நாம் செய்ய போகின்ற பரிகாரம் இது. இது இன்றைய தினம் மாலைக்குள்ளே செஞ்சிடணும். எப்பொழுதுமே இந்த அரச மர பரிகாரங்கள் சனிக்கிழமை செய்வது சிறந்தது. அதிலேயும் இந்த பரிகாரம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை, அதாவது இன்றைய தினம் செய்ய வேண்டும். ஏதோ ஒரு காரணத்தினால இன்றைய தினம் இதை செய்ய முடியல அப்படின்னா அடுத்த மாதம் அமாவாசை வருகின்ற முதல் சனிக்கிழமை. இந்த மாதிரி சொல்லும்போது நிறைய பேரினுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சனிக்கிழமையே ஒரு அமாவாசை வந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமே ஃபார் எக்ஸாம்பிள், அப்போ அன்றைய தினமே செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போது இந்த மாதிரி அமாவாசை கழித்து வருகின்ற திங்கட்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு செய்யணும் அப்படின்னா அந்த அமாவாசை அந்த கிழமையில் வந்து அன்றைய தினம் செய்யக்கூடாது, அடுத்த வாரம் தான் நாம் செய்யணும். அதனால் இந்த பரிகாரம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை, அதாவது இன்றைய தினம் செய்யணும். இது செய்வதனால நமக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக கச்சிதமாக 100% ஏற்படும். நம்பிக்கை மட்டுமே இதற்கு காரணம். இந்த மாதிரி சொல்லும்போது, இந்த மாதிரி அரச மரத்துக்கிட்ட செய்யணும்னு சொல்லும்போது, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன அரசன் செடி இருக்குது, அங்கே செய்யலாமா அப்படின்னு. இது வந்து அரச மரத்துக்கிட்ட நாம் செய்யும்போது அந்த அரச மரத்தினுடைய பவர் காரணமாக தான் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு பலிதத்தை தருகின்றது. அப்போது அந்த அரச மரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100 இலைகளுக்கு மேல் இருந்தால்தான் நாம் செய்த பரிகாரங்கள் பலனை தரும். அதனால் நீங்கள் செய்கின்ற அந்த மரம் வந்து எவ்வளவு பெரியது அப்படின்றத பார்த்துங்க. சும்மா ஒரு நாலே நாலு இலை இருந்தது அங்கே செஞ்சோன்னா அது பலித்தம் தராது. அதனால் கொஞ்சம் நல்ல பெரிய செடி கோவிலில் இருக்கலாம், அல்லது நீங்கள் நடந்து போகும்போது ரோட்டில் கூட இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், 100 இலைகளுக்கு மேற்பட்டு இருக்கணும், அதுதான் முக்கியமானது. அங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உளுந்து அப்பளம் வந்து எடுத்துக்கணும். கடைகளில் உளுந்து அப்பளம் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதாவது அப்பளம் நாம் பொரித்து சாப்பிட்றோம் இல்லையா, அது உளுந்து அப்பளம் தான். அதை வந்து எடுத்துக்கோங்க. கடுகு எண்ணெய் ஒவ்வொரு சொட்டு மேலே கீழே வந்து கொஞ்சமாக தடவிடுங்க. அதற்கு மேலே செந்தூரம் திரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து தெளித்து விடுங்க. விட்டுட்டு இதை அரச மரத்துக்கிட்ட வந்து வச்சுடுங்க. இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே நாம் அந்த அரச மரம் கிட்டேயே கூட செய்யலாம். அந்த மேலே அந்த அப்பளத்துக்கு மேலே கடுகு எண்ணெய் பூசுவது, திரிசனத்தை தெளிப்பது எல்லாத்தையும் அங்கே செய்யலாம். செஞ்சுட்டு அப்படியே அரச மரத்துக்கிட்ட வந்து அந்த வேர் பகுதிகள் இருக்கும் இல்லையா, அங்கே வச்சுட்டு அந்த அரச மரத்தை வந்து 9 முறை வந்து வலம் வந்து அரச மரத்துக்கு ஒரு சொம்பு தண்ணீரை ஊற்றிட்டு அந்த கடுகு எண்ணெயில் 2 தீபத்தை வந்து அரச மரத்துக்கு ஏற்றி வச்சுட்டு மனசார வேண்டிக்கணும். என்னுடைய கஷ்டங்கள் முழுவதும் நீங்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப வந்து உருகி மனசார வேண்டிட்டு வந்துடணும். இந்த மாதிரி 9 சனிக்கிழமைகள் இந்த பரிகாரத்தை நாம் செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அதிர்ஷ்டம் என்பது வருவதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். அப்படி இந்த பரிகாரம் செய்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட்டால், அதிர்ஷ்டம் ஏற்பட்டது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அரச மரத்துக்கு அடியில் நாம் செய்கின்ற எந்த பரிகாரமாகட்டும் அது நிச்சயமாக நமக்கு கச்சிதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த பரிகாரம் கூட உங்களுக்கு நிச்சயமாக பலன்களை தரும். இதற்கு தேவையானது வந்து வெறும் அப்பளம், திரிசனம், கடுகு எண்ணெய், இது மட்டும்தான். நம்முடைய நம்பிக்கை, பக்தி. 9 சனிக்கிழமைகள் செய்யணும். காலையில் செய்யலாம், மாலை 6 மணிக்குள்ளே இதை வந்து செஞ்சுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த அரச மரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களும் குடியிருக்கும். குரு பகவான் அங்கே இருப்பார், பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர் அங்கே இருப்பாங்க. சனிக்கிழமை மகாலட்சுமி தாயாரும் அந்த மரத்துக்கிட்ட வருவதாக ஐதீகம் இருக்குது. இப்படி எல்லாருமே அங்கே வந்து சனிக்கிழமைகளில் வாசம் செய்வதனால அந்த மரத்திற்கு அவ்வளவு ஒரு சிறப்பு. அதனால தான் அரச மர பிள்ளையாருக்கு அவ்வளவு ஒரு தனித்தன்மை, தனித்துவம் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு சக்தியானது இந்த அரச மரம். அதில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் அது உடனுக்குடன் நமக்கு நல்ல ஒரு நன்மையை சேர்க்கும். இந்த பரிகாரத்தை செய்யுங்க, திடீர் அதிர்ஷ்டத்தை பெறுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.